வா மாப்பிள்ள, சௌக்கியமா?
மாமா. ஆமாம்மா, ஆ நல்லா இருக்கேன் மாமா.
அப்புறம் என்ன இங்கே
இல்லை மாமா, இந்த கோயிலுக்கு வந்தேன்.
என்ன அதிசயமாக இருக்குது, கோயிலுக்கெல்லாம் வர?
எங்கே 35 வயசு ஆகி போச்சு, இன்னும் பொண்ணே செட் ஆகல.
ஆ ஆ
நானும் சொல்கிற இடத்துக்கெல்லாம் போய் சாமி கும்பிட்றேன்.
சரி
நம்ம கோயிலுக்கு ஒரு 5 மாதம் வர சொன்னாங்க, அமாவாசைக்கு வந்து விளக்கு போட சொன்னாங்க.
சரி.
ஜோசியரையும் பார்க்க, ஜோசியர் இல்லை, புரோக்கர் இல்லை, பரிகாரம் இல்லை, எதுக்கும் செட் ஆகல.
ஆ சரி.
எங்கள் வீட்லேயே எங்கள் அம்மா அப்பாவும் கண்டபடி பேசுகிறாங்க, பொண்ணு செட் ஆகலைன்னு.
ஆ புரோக்கர்கிட்ட ஏதாவது பணம் கிணம் கொடுத்து.
எல்லாம் பார்த்தாச்சு மாமா, எந்த புரோக்கரும் சரியில்லை, எந்த ஜோசியமும் சரியில்லை மாமா.
சரி, நான் ஒன்று சொல்லிட்டா? நமக்கு தெரிஞ்ச சோசியல் ஒருத்தர் இருக்கார், அவர் நல்லா நீட்டாக எதா இருந்தாலும் சொல்லிவிடுவார். அவரையாவது பார்க்குறியா?
எந்த புரோக்கரும் எந்த ஜோசி ஏன் மாமா ரொம்ப வெறுத்து போச்சு எல்லாம் இப்போ.
எங்கே இங்கே தான் இருக்காருங்களா? இங்கே தான் இருக்கிறாரு, பக்கத்தில் தான் இருக்கிறாரு.
சரி மாமா,
வந்தீங்கன்னா கூட அதை பார்த்துட்டு அது என்னன்னு பார்க்கலாம்ல.
சரி மாமா, வாங்க சாமி கும்பிட்டு போய் பார்க்கலாம்.
வணக்கம் சோசியரே.
வாங்க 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 வாங்க. அப்புறம் என்ன விஷயம்?
நல்ல விஷயம்தான்.
ஆ
இப்போ நம்ம மாப்பிள்ளை வயசு 35 ஆகுது, ஒன்றும் பொண்ணு ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது.
ஆ சரி.
என்ன ஆகுதுன்னு எனக்கும் தெரியல.
ஆ
எங்கள் புரோக்கரையும் நிறையா பார்த்துட்டாப்புல, அவங்களுக்கு தெரிஞ்ச சூசியரும் நிறையா பார்த்துட்டாப்புல.
சரி.
அப்புறமேட்டு கோயிலுக்கு வந்தாப்புல.
ம் ம்
அப்புறம் இந்த மாதிரி உங்கள் பேர் சொன்னேன், இந்த மாதிரி இங்கே வந்தால் நல்லா பார்க்கலாம் அப்படின்னாப்புல.
ம்
நானே சொன்னேன், இந்த மாதிரி இங்கே வந்தால் நல்லா பார்க்கலாம், அவர் நல்லா பார்ப்பாரு அப்படின்னு. சரின்ட்டு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்.
ஜாதகம் கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆ ஜாதகம் கொண்டு வந்திருக்கிறேன், ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது.
ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், உங்க பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தாலும் சொல்லுங்க.
1987.
ம்
ம். ராகு கேதுல இருக்க மாட்டேங்குதே.
அப்படி இருக்குதுங்களா?
ஆமாங்க சாமி, இருக்குது இருக்குது
ம்.
ம்
சாமி.
இதுக்கு ஒன்றும் இல்லை,
ம் சரிங்க.
சரிங்க, சொல்லுங்க பரிகாரம்.
பரிகாரம் ஒன்று பண்ணால் சரியா. இந்த கொசு மூத்திரம், கருவாட்டு ரத்தம், கன்னி மாட்டு பால், இதை மூணையும் 8 நாளைக்கு தலைமாட்டில் வச்சு படுத்து இருந்துட்டு எட்டி தூக்கி போட்டு எட்டி பார்க்க முடியாது.
ம்
ஏன் தம்பி நாகதோஷம்லாம் இருக்க மாட்டேங்குதே?
தெரியலைங்க, அது இதுவரையிலும் யாரும் சொல்லலீங்களே.
ராகு கேது இருக்குது இல்லை ஒன்றும் இல்லை.
அதுக்கும் பரிகாரம் இருந்தால் செஞ்சிடலாங்க. அதுக்கு
இந்த பாம்பு ஆகி இருக்குது, அதை ஒரு 8 நாளைக்கு வச்சு படுத்தீங்கன்னா அதுவும் சரியாக போயிடும்.
பாம்பு ஆயிங்களா? எப்பங்க கல்யாணம் ஆகும்?
ஆமாம். பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30.
பிப்ரவரி 30. ம். மாப்பிள்ள சோசிக்காரர் எப்படி?
ஆ? மாமா, இவன் இருக்கிறதுலே ப்ராடாட் இருக்குது மாமா.
ஆ ஏப்பா. ஆ
கொசு மூத்திரங்கிறான், கன்னி மாட்டு பாலுங்கிறான், அப்புறம் இன்னும் என்னமோ ரத்தம் கேட்டானே, என்ன ரத்தம், கருவாட்டு ரத்தங்கிறான்.
ஆ ஆ
அப்புறமேட்டு இதெல்லாம் கூட ஒத்துக்குவேன். கடைசியாக ஒன்று சொன்ன மாதிரி பாம்பு ஆயிங்கிறான்.
ஆ
நீயும் அப்படியா அப்படியாங்கிற. நான் இது வரல எத்தனையோ ஜோசிக்கிற மாதிரி இவனை மாதிரி ஒரு ஃப்ராடு ஜோசியத்தை பார்த்ததுல நீ எப்படி மாமா வரும்?
இருக்கும்ல, இப்போதான் எது எதோ வருதுல்ல, அதனால இதுவும் வரும்.
பாம்புக்கு எங்க மாமா ஆய் வரும், கன்னி மாட்டுக்கு எங்க மாமா பால் வரும், கொசுவுக்கு எங்க என்ன இதுக்கு எங்க மாமா ரத்தம் வரும், கருவாட்டுக்கு.
உன்னை நம்பி வந்தேன் பாரு, அப்படியே ஃப்ராடு பையன்.
நீ வா மாமா, இவன் சாமி கும்பிட்டு அங்கிருந்து 5 கிலோமீட்டர் வரேன் இதுக்கோசரம். ஏன் மாமா போவாமா?